ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்குறது பெரும்பொழுதுகள். இதுக்கு நான் ஷார்ட்கட்டு சொல்ல பாருங்க. குறிஞ்சி, குறிஞ்சினா மலை. மலைக்கு போனால் குளிராக இருக்கும், மலைக்கு போனால் பனி பெய்யும். அப்போ குறிஞ்சிக்கு குளிர்காலம், முன்பனிக்காலம். முல்லைக்கு கார். காருக்கு வந்து முல்லையில மாலை கட்டி காருக்கு போடுறோம். முல்லைக்கு கார், கார்காலம். மருதம் நெய்தல், ஆறு பெரும்பொழுதுகள். மருதம் தம் வந்து ஆறு வேளையும் தம் அடிக்கிறோம். நெய் ஆறு வேளைக்கும் நம்ம நெய் சாப்பிட்றோம். பாலை, பாலைன்றது நீங்க பால் நியமிச்சுக்கோங்க. இளவேனில், இளமையா இருக்கும் போதும் பால் குடிக்கிறோம். முதுவேனில், முதுமையா இருக்கும் போது பால் குடிக்கிறோம். பின்பனி, பின்னாடி இருந்துட்டாலும் பால் ஊத்துறோம். குறிஞ்சி, குறிஞ்சினா மலை. மலைக்கு வந்து யாமம், அதாவது யாமம்னா நள்ளிரவு. அப்ப நடுராத்திரி வந்து நம்ம மலைக்கு போகக்கூடாது, பேய் பிடிச்சிரும். முல்லை, முல்லைக்கு மாலை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முல்லை பூவில் வந்து நம்ம மாலை கட்டுறோம். மருதம், தம், தம் அடிச்சுட்டு நம்ம ஒரு ட்ரெஸ் மேல நம்ம ஊதுனா வச்சுக்கோங்களேன், அது கரையாயிரும். அப்ப தம், மருதம், மருதம்னா கரை நியமிச்சுக்கோங்க, வைகரை. நெய்தல், நெய், நம்ம நெய்க்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். அதாவது.